வணக்கம் மக்களே, இன்றைக்கி பீச்சுக்கு ஃபிஷிங் பண்ண வந்துக்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற வலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்பெஷல் ஃபார் சீ ஃபிஷிங். குறிப்பாக கடலில் மீன் பிடிக்கிறதுக்காகவே பிரத்யேகமாக கட்டுற வலை இது. இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 23 mm திக்னஸ். இது வந்து நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்கேன். அதாவது சின்ன சின்ன கண்ணியாக பார்த்துருப்போம். இதோட கண்ணு சைஸ் பார்த்தீங்கன்னா 36 mm. ஒரு 1.5 விரல் போவோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. 2 விரல் வச்சுனா கூட அப்படியே மொன மட்டும் தான் நிற்கும். அந்த மாதிரி வலை இது. குறிப்பாக கடலில் மீன் பிடிக்கிறதுக்காகவே வந்து இதில் இதுக்கு முன்னாடி வந்து எறா பிடிக்கிற வலை கட்டியிருந்தேன். அந்த 30 கண்ணு சைஸ் 32 பெரிய டைகர் எறா பிடிக்கிறதுக்காக கட்டியிருந்தேன். இதுலேயும் டைகர் எறா பிடிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வச்சு ஃபுல்லாக 5 கிராம் தான் இருக்கும். அதில் எல்லாமே 5 கிராம் தான். ஆனால் ஈயம் நிறைய இருக்கும். அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4.5 கிலோ இருக்கும். அந்த அளவுக்கு இதில் வந்து ஈயம் போட்டிருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஈயம் இருக்குது, நெருக்கி இருக்கும் ஈயம். அந்த அளவுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா எறா பிடிக்கிறதுக்காக கட்டியிருந்த வலையில் இப்போ வந்து புதுசாக மால் மாற்றிக்கிறேன். இது புது வலை இல்லை. கிட்டத்தட்ட இந்த வலையை நான் வந்து 3 வருஷமாக வச்சுருக்கிறேன். 3 வருஷமாக வச்சதில் இது வந்து ரெண்டாவது, இது வந்து மூணாவது மால் மாற்றிக்கிறேன் நான். அதாவது வலையை மட்டும் மூணாவது தடவை மாற்றிருக்கிறேன். இந்த கயிறு 2 தடவை மாற்றிருக்கிறேன். உள்கயிறு ஒரு தடவை மாற்றிருக்கிறேன். ஓ சாரி, இந்த கயிறு ஒரு தடவை தான் மாற்றிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு வலையை வாங்கினா நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 வருஷம் வச்சுருக்கலாம். மேல் வலை மட்டும் கல்லில் எங்கேயாவது மாட்டிக்கிச்சுன்னா நிதானமாக எடுங்க. ஏன்னா சீக்கிரமாக கிழிஞ்சிடும். அதுவும் இது வந்து ரொம்ப நைஸு. சும்மா லேசாக பிடிச்சி இழுத்தினா படப்படனு கிழிஞ்சிடும். நான் புதுசாக அந்த எறா வலையை பற்றி இப்போ போன வீடியோவில் போட்டிருந்தேன். அது போன வாரம் மீன் பிடிக்க வந்திருந்தேன். ஆனால் மீன் அவ்வளோ மாட்டல. ஓரளவுக்கு மீன் மாட்டுச்சு. மீன் மாட்டும் போது வீடியோ எடுக்க முடியல. அது வந்து கல்லில் போட்டு இது ஒன்று பெருசு பெருசாக கிழிஞ்சிச்சு. இவ்வளோ இவ்வளோ தூரம் கிழிஞ்சிச்சு 2 இடத்துல ஒரே நாளில். அந்த மாதிரி இது இந்த வலை வந்து நீங்கள் ஒரே நாளில் கூட கிழிச்சி எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக இருக்குது. ஆனால் மீன் வந்து வேறு லெவலில் மீன் மாட்டோம். அதில் கடலில் பிடிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வலை தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் மீன் செமையாக மாட்டோம். இதில் தான் இன்றைக்கி வந்து மீன் பிடிக்க போகிறேன். ஸோ என்னென்ன மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே தான் மீன் பிடிக்க போகிறேன். என்னென்ன மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம்.
ஒரே ஒரு மாடை தான் மாட்டிருக்குது. கடல் விலாங்கு சிப்பு, கடல் விலாங்கு சரி முதல்ல மறுபடியும் இறந்து வலையில மாட்டி கட்டு கட்டாக இருக்குது மறுபடியும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த இடத்தெல்லாம் ஒரு இடுப்போட தண்ணி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அதான் கடல் வத்தனை வராங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல்லி ஃபிஷ், கரை ஒதுங்கி கிடக்குது.
தூக்கி தள்ளி விடுவோமா? ரொம்ப ஆபத்தானது. எப்படி பாருங்க, இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் காலில் ஒத்திச்சு. பயங்கரமாக அரிக்கும், அப்படியே ஒரு மாதிரி அரிக்கும், ரொம்ப நேரமாக அரிச்சிக்கிட்டே இருக்கும். திரும்ப நம்ம காலு கூட அது வரலாம் பாருங்க. இது பாருங்க, இந்த இது அந்த இது வால் இது வரைக்கும் இருக்கா, இது ரொம்ப டேஞ்சர். அதுக்கு லேசாக நம்ம மேலே பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க பாருங்க, கொஞ்சம் அப்படியே இது மாதிரி வந்து கட் பண்ணிச்சா, கட் பண்ணி போதா, இது வந்து லேசாக உங்கள் மேலே பட்டுச்சுன்னா போதும். இங்கே கொஞ்சம் நின்றுச்சு நின்றுச்சா, இது கொஞ்சம் லேசாக உங்கள் மேலே பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதில் பாருங்கள், புள்ளி புள்ளி புள்ளியாக தெரியுது, சிகப்பு சிகப்பா. அதில் தான் அதோட விஷம் மாதிரி அப்படியே போதும். போட்டோன்னா பாட்டுன்னு போயிடும். அப்படி வலை மட்டும் இல்லை, அதில் தூண்டி வேறு. ஒரு மீன் கூட அடிக்கலை, தூண்டிலாம் அடிக்கலை, ஒன்றையும் அடிக்கலை. இன்றைய நாள் ரொம்ப மோசமான நாள். சரி கிளம்புவோம், அதோட முடிச்சுக்கலாம் வீடியோவை. பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மீன் அந்த அளவுக்கு இன்றைக்கி மாட்டில் ரொம்ப கம்மி தான். ஒரு 10 பாறைக்குட்டி பிடிச்சிருப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் மாட்டுச்சு. அது ஒரு வீடியோ தான் நான் எடுத்தேன். அதுக்கு மேலே மீன் நிறைய மாட்டினா எடுக்கலாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வலை போடுறதுக்கும். தண்ணி வந்து இறங்குற நேரம் எவ்வளோ தண்ணி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்கள், இங்கெல்லாம் கரை தெரியுது. நான் ஃபஸ்ட்டு இங்கெல்லாம் இறங்கும்போது இடுப்பு அளவு இருந்துச்சு தண்ணி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணல் தெரியுது, தூரமெல்லாம் கரை வந்துருச்சு. தண்ணி ரொம்ப தெளிவாக இருக்குதுல, மீன் கிட்டே வர மாட்டேங்குது. கொஞ்சம் கலங்களாக இருந்தால் பரவாயில்ல, தண்ணி ஃபுல்லாக தெளிவாகவே இருக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் தண்ணி தெளிவாக இருக்குது. அதனால் இன்றைக்கி மீன் கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், இன்னும் போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்க்கலாம். மீன் மாட்டுச்சுன்னா நான் வந்து கூட என்ன பண்ணுறேன், இல்லைனா வீடியோ எடுத்து க்ளோஸ்.